அண்ணா வணக்கங்கண்ணா. என் பேர் கருப்புசாமி. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி பக்கத்தில் சாணாம்பட்டின்ற ஒரு சின்ன கிராமம். இந்த மல்லிகை பூச்செடிக்கு வந்து இப்போ ரீசெண்டாக வந்து சயனோ பாக்டீரியான்னு சொல்லிட்டு ஒன்றை வந்து ஃபீட் பண்ணுறோம். அது நீர் வழியாக தான் சே அனுப்புகிறோம். அதை அனுப்புனதுக்கப்புறமா ஒரு நாலு நாளில் இந்த செடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எஃபெக்ட்டு. செடியை காமிப்போம் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரும்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து வந்திருக்கு பாருங்க வரிசையாக. ஆனால் செடியோட வயசு பார்த்தீங்கன்னா வெறும் ஏழு மாதம்தான். சின்ன செடியிலேயே இயற்கை விவசாயத்திலேயே கொண்டு வந்திருக்கோம். அது பார்த்திங்கன்னா இந்த பஞ்சகாவியா, மீன் அமிலம் இந்த மாதிரி யூஸ் பண்ணி இந்த செடியை கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக அரும்பு இடைவிடாமல் வந்திருக்கு அப்படின்ட்டு. ஆனால் இந்த நாலு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் வெறும் செடியாக தான் இருந்தது. அந்த சயனோ பாக்டீரியா யூஸ் பண்ணங்காட்டியும் இந்த செடி வந்து நல்லா அரும்பெடுத்து நல்லா சூப்பராக வந்திருக்கு. அந்த செடியை காமி, எல்லா செடியும் காமி பாருங்கள். சும்மா இருந்த செடி எப்படி துளிர் விடுது பாருங்கள். நல்லா அழகாக அடுத்தடுத்து பூவு மொட்டெல்லாம் வச்சுட்டு சூப்பராக வருது பாருங்க. இதுக்கு வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து தேமோர் கரைசலும் அரைப்பு மோர் கரைசலும் மீன் அமிலத்தோட ஃபீட் பண்ணுறோம். இதுக்கு மேலே வந்து ஸ்ப்ரே வழியாக பண்ணுறோம். இது வரைக்கும் அதிகமாக பூக்காமல் இருந்த செடி எவ்வளோ அரும்பு வச்சு அப்படியே அடுத்தடுத்து பூக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு செடி. பாருங்கள், எந்த ஒரு மொக்கு புழு பேனு எதுவுமே கிடையாது. அதுக்கு வந்து மருந்து இதோட அட்வைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் என்னோடய நண்பர் வந்து லோகநாதன் சொல்லிவிட்டு அவர்கிட்ட தான் கேட்டு இதை பண்ணுறேன். நல்லா வந்துருச்சு செடி. ஒரு அஞ்சு வகையான மருந்து வந்து இதுக்கு கொடுத்துருக்க. அப்படி ஒரே ஒரு டைம் அவர்கிட்ட வாங்கினா போதும். அப்படி தான் நானும் வாங்கியிருக்கேன். அதை நம்மளே வந்து டெவலப் பண்ணிக்கலாம். செடியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக துளிர் விட்டு அடுத்தடுத்து பூக்கு ரெடி ஆயிடுச்சு. அந்த செடியை காமிப்பான் பார்த்தீங்களா, அடுத்தடுத்து பூ வர்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த சயனோ பாக்டீரியாங்கிறது வந்து என் நண்பர் வந்து திரு லோகநாதன் தான் வந்து எனக்கு அதை சொன்னார். அது அவரோட வீடியோலாம் பார்த்து இதை பாருங்கள், இந்த செடி பாருங்கள் செம்மையாக வந்துருச்சு பாருங்க. அந்த சயனோ பாக்டீரியா யூஸ் பண்ணி ஒரு நாலு நாள் அஞ்சு நாளுக்கு அப்புறம் செடியே வந்து நல்லா சூப்பராக சைனிங் கொடுத்து நிறைய அரும்புகள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மண்ணில் இருக்கக்கூடிய சக்திகளை பூரா அது உறிஞ்சி வேறு வழியாக வந்து செடிக்கு வந்து நல்லா ஃபீட் பண்ணியிருக்கு.
நம்ம நண்பர் வந்து லோகநாதன் தான் இதுக்கு வந்து ஐடியா கொடுத்தாரு. இப்படி இப்படி பண்ணுங்க, இயற்கை விவசாயமே பண்ணுங்க, நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னார். அவர்கிட்ட கேட்டு தான் இதெல்லாம் பண்ணேன். செடி நல்லா இருக்குது. செடி வச்சதுலேருந்து அவர்கிட்ட கேட்டுகிட்டே இருப்பேன். அவர் ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே இருப்பாப்படி. அதை அப்படியே ஃபாலோ பண்ணேன். செடி நல்லா ஃபீடிங்க்கு நல்லா வந்துருச்சு. அந்த செடி பார்ப்பா, எல்லா செடியுமே இது குறை அது குறைன்லாம் இல்லை. அந்த சயனோ பாக்டீரியாவோட எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாளில் நல்ல ரிசல்ட்டு. இங்கிட்டு வா, அப்படியே காமி. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அப்படியே அடுத்தடுத்து அரும்பு வச்சு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துகிட்டே இருக்குது. இது ஒரு நல்ல எஃபெக்ட்டு சயோனோ பாக்டீரியான்ட்டு. அதை ஒரு டைம் அவர்கிட்ட வாங்கியிருக்கேன். இப்போ அதை நானே டெவலப் பண்ணிகிட்ருக்கேன். நல்லாயிருக்கு. இது வரைக்கும் வந்து இப்போ வச்சு இந்த செடி வச்சு ஏழு மாதம் ஆகுது. ஒரு முறையும் கூட நான் ரசாயனத்தை யூஸ் பண்ணவே இல்லை. எல்லாம் வந்து இயற்கை இயற்கை விவசாயத்தவே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டு எரு, மாட்டு சாணம் இது எல்லாமே காய வச்சு சுற்றி ரவுண்ட் எடுத்து மூணு மாதத்துக்கு ஒருக்கா கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு தண்ணி விட்டுக்குவேன். ஆனால் இதை பார்த்தாலுமே இந்த ஒரு வருஷ செடி ரெண்டு வருஷ செடிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இதோட வயசு வந்து வெறும் ஏழே மாதம்தான். பாருங்கள் இந்த சைடெலாம் எஃபெக்டாக எப்படி எடுத்துருக்கு பாருங்கள். நல்லா காமி, இந்த செடியை காமி, அந்த செடியை காமி. எல்லா செடியிலையுமே வந்து சூப்பராக வந்து பூ வந்திருக்குது. பாருங்கள் பூவை பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு, சுண்டு விரல் தண்டி இருக்குது. இது நல்ல பூவும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நல்லா பெருசு பெருசாக நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. எந்த வித நோய் தாக்குதலும் இல்லை. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதனால் வந்து எல்லாருமே வந்து விவசாயிகள் எல்லாருமே வந்து இயற்கை விவசாயத்துக்கு மாறி செலவை கம்மியாக பண்ணி மருந்து அடிக்கிற காசெல்லாம் மிச்சம் பண்ணிவிட்டு ஒரு தடவை நம்ம மருந்து வாங்கினோம் அப்படின்னா அது ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி இயற்கை விவசாயத்து இயற்கை விவசாயத்துக்கே போயிடலாம். இதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ கூட போடுறேன். நன்றி.